கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று அங்கே பவுல் சொல்கிறார். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நஷ்டம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஏமாற்றம் வந்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான் நடக்கும். அப்படியாக ஒரு கிராமத்தில் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர்கிட்ட போய் ஒரு தம்பி கேட்டான், ஐயா, என் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் தோல்வி, ஏமாற்றம், வருத்தங்கள், எ-, எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஏன் ஐயா அப்படின்னாராம். அப்போ அவர் ஒரு, ஒரு கதை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, தம்பி, இந்த மாதிரி ஒரு பெரியவர், அவருக்கு ஒரு பையன் இருந்தார். அவங்க வந்து ஒரு பெரியவர் என்ன செஞ்சார், தினந்தோறும் ஒரு குதிரை வண்டியை ஓட்டிக்கிட்டு அந்த ஊரில் இருக்க மக்களெல்லாம் அழைச்சிட்டு வெளியூருக்கு போவார். அப்போ பையன்கிட்ட ஒரு நாள் சொன்னார், இரவு நேரத்தில் இந்த குதிரையெல்லாம் பார்த்துக்கப்பா, பராமரிச்சுக்க, பகலாக இருந்தாலும் பராமரிச்சுக்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு நாள் வந்து பையன் சொல்கிறான், காலையில் வந்தோடனே சொல்கிறான், அப்பா அப்பா குதிரையை காணாமப்பா அப்படின்னா. என்னப்பா சொல்கிற? சரி சரி பரவாயில்ல, நல்லதுக்கு தான்ப்பா நடக்கும் அப்படின்னாராம். அப்போ ஊர் மக்கள்லாம் வந்து அந்த ஐயா கிட்ட சொன்னாங்க, ஐயா இந்த குதிரையை வச்சு தானே நீங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, குதிரை காணாமல் போயிடுச்சுங்கிறீங்களே, எல்லாம் நல்லதுக்கு தான் ஐயா நடக்கும் அப்படின்னாங்களாம். அப்போ கொஞ்ச நாள் கழித்து அந்த குதிரை காட்டெல்லாம் சுற்றிட்டு இன்னொரு குதிரையை கூட்டிகிட்டு வந்துச்சு. அது வந்து கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ள ஒரு குதிரை. அந்த குதிரையை பார்த்து ஒரு நாள் பையன் என்ன செஞ்சுட்டான், அந்த குதிரையில் ஏறி சவாரி பண்ணிட்டு போகிறான். போகும்போது அந்த குதிரை முரட்டுத்தனம் பண்ணதுனால அவன் கீழே தள்ளி விட்டுருச்சு. கீழே தள்ளி விட்டா அவன் கால் முறிஞ்சு போயிடுச்சு. முறிஞ்சு போனோடனே அவன் வீட்டுக்கு வரான், குதிரையோட வரான். என்னப்பாச்சு, இந்த மாதிரி குதிரை கீழே தள்ளிடுச்சு, கால் முறிஞ்சு போச்சுப்பா. சரி பரவாயில்லப்பா, எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும், கவலைப்படாத அப்படின்னா. அப்போ ஊர் மக்கள்லாம் வந்து கேட்டாங்களாம், என்ன பெரியவரே, இந்த புது குதிரை வந்து உன் பையனுடைய காலெல்லாம் முறிஞ்சு போயிடுச்சே. பரவாயில்லைங்க, எல்லாம் நல்லது. என்ன சார் சொல்கிறீங்க நீங்கள், எது நடந்தாலும் நல்லதுக்கு நல்லதுன்னு சொல்கிறீங்களே சாமி, இது என்ன சாமி அப்படின்னா. அப்போ ஒரு நாள் இந்த நாட்டு ராஜாவுக்கும் வெளிநாட்டு ராஜாவுக்கும் சண்டை நடக்குது. அப்போ இந்த நாட்டு ராஜா வந்து வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய நீங்கள் யுத்தத்துக்கு கொடுக்கணும்னு வந்து கேட்டாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளை போனாங்க. அப்போ இந்த பையனை வந்து பார்க்கும்போது இவன் கால் ஒடிஞ்சு போயிடுச்சு. இவன் இவனை வேண்டாம் அப்படின்னு விட்டாங்க. அப்புறம் யுத்தத்துக்கு போகும்போது அந்த யுத்தத்தில் இந்த நாட்டு ராஜா யார் யாரெல்லாம் அழைச்சிட்டு போனாங்களோ அந்த கிராமத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளும் யுத்தத்தில் இறந்துட்டாங்க.
அப்போ வந்து சொல்கிறாங்க, அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அந்த முனிவர்கிட்ட சொ- அந்த ஐயா கிட்ட சொல்கிறாங்க, ஐயா உங்கள் பையனுக்கு கால் ஒடிஞ்சது நல்லதாக இருந்தது, என் வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் எதுங்க நம்ம ஊரில் எல்லா பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க ஐயா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறதுலாம் நல்லதுக்கு தான். யோபுடைய வாழ்க்கையில் அவனுடைய இருந்த எல்லா மிருக ஜீவன்களும் இழந்தது நல்லது தான். திரும்ப இரட்டத்தனையான நன்மைகளை பெறுவதற்காக தான் வாழ்க்கையில் பத்து பிள்ளைகளையும் ஆண்டவர் இழக்க வச்சார், மிருக ஜீவன்களை இழக்க வச்சார். எல்லாமே நன்மைக்காக தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் எல்லாம் இறந்து போன நேரத்தில் கூட, எல்லாம் இழந்து போன நேரத்தில் கூட கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். ஈசாக்குடைய வாழ்க்கையில் பாருங்க, அவன் துறவு தோண்டிக்கிட்டு இருந்தான். அதை எல்லாம் தான் அந்த அபிமெலேக்கு ராஜா அவன் துரத்திக்கிட்டே இருந்தான். போனவுடனே அவனோட வாக்குவாதம் பண்ணாமல் தோன்ற இடமெல்லாம் போய் தோன்ற இடமெல்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது. காரணம், அவன் வாக்குவாதம் பண்ணது நல்லதுதான். அதனால துறவு தோன்றுகிற இடமெல்லாம் தண்ணி வந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் பல ஏமாற்றங்கள், குழந்தை இல்லையா? பிற்காலத்தில் ஈசாக்குக்கு பல வருஷங்கள் கழித்து குழந்தை கொடுத்தார். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லையா? தாமதித்தாலும் கர்த்தர் நேர்த்தியாக செய்வார். வேலை இல்லையா? தாமதித்தாலும் கர்த்தர் நேர்த்தியாக செய்வார். எல்லாம் நன்மைக்கு. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எது நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கணும் என்று நினைத்து ஆண்டவரை முன்னேறி போக உதவி செய். அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதி, அவருடைய தேவைகளை சந்தி, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen. Thank you.